லைஃப்ல சக்சஸ் ஆகிறதுக்கு சில டிப்ஸ் சொல்லட்டா? நான் ஃபாலோ பண்றதுன்னு கூட சொல்லலாம். நீங்க டெய்லி வந்து தூங்கி எந்திரிக்கும் போது நான் ரொம்ப சிறந்தவன், என்ன மாதிரி பெஸ்டானவங்க யாரும் இல்ல, நான் வந்து தெரியாத விஷயத்தையும் கண்டிப்பா கத்துப்பேன், என்னோட ஃபுல் எஃபர்ட்டை நான் போடுவேன், எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துல நான் சாதிக்கணும்னு நினைக்கிற விஷயத்துல கண்டிப்பா இந்த யூனிவர்ஸ் எனக்கு அது கொடுக்கும். இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன்னா that's okay, இன்னைக்கு கஷ்டம் எனக்கு ஒரு பாடம், ஆனா நாளைக்கும் இந்த கஷ்டம் எனக்கு ரிப்பீட் ஆகாம இருக்கிறதுக்கு என் லைஃபுக்கு நான் என்ன செய்யணுமோ இந்த மிஸ்டேக்கை நான் ரிப்பீட் பண்ண மாட்டேன். எனக்கு ஒருத்தவங்க என்னோட அவ்வளவு பெரிய ஆளா இருக்காங்களா, அவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருக்காங்களா, நான் மிடில் கிளாஸா இருக்கேன்னா சரி, ஆனா என் நிலைமை எனக்கு இப்படியே இருந்துராது, கண்டிப்பா ஒரு நாள் என் வாழ்க்கை மாறும், அதுக்கான முயற்சி நான் போடுவேன், கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும். இப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான விஷயத்த மட்டுமே உங்க மனசுக்குள்ள நீங்க எப்போ எடுத்து பேசிக்கிட்டே இருக்க ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுக்குள்ள நீங்களே சொல்லுங்க, நான் பெஸ்ட், எனக்கு நான் சிறந்தவன், மத்தவங்க கூட என்னை நான் எதுக்காக கம்பேர் பண்ணுங்கிறது கிடையாது, ஏன்னா நானே இந்த உலகத்துல யூனிக் அப்படின்றத நீங்க உங்களை பத்தி ஒவ்வொரு விஷயமும் பாசிட்டிவா இந்த பிரபஞ்சத்துல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க சொல்ற ஒரு விஷயம் நல்ல விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்க பாசிட்டிவா கொடுத்தா அதோட எஃபெக்ட் வந்து பாசிட்டிவ் அவுட்கமா இருக்கும், நெகட்டிவா கொடுத்தோம்னா கண்டிப்பா நெகட்டிவா தான் இருக்கும். அதனால எதுவா இருந்தாலும் பாசிட்டிவா யோசிங்க. உங்க திங்கிங் எப்போ ஒன்ஸ் வந்து பாசிட்டிவா மாற ஆரம்பிக்குதோ அப்பவே உங்க லைஃபுக்கு நீங்க சக்சஸ்க்கான பாதைக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு கண்டிப்பா சக்சஸ் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். சிந்தித்து செயல்படுங்கள், அதே மாதிரி பாசிட்டிவா யோசிங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.